அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். உண்மையாகவே இந்தியாவில் இஸ்லாமிய மதம் வாளால் பரவியதா? இந்திய மக்கள்கிட்ட நிர்பந்தமாக முஸ்லிம் மதம், இஸ்லாமிய மார்க்கம் திணிக்கப்பட்டதா? இது சம்பந்தமான, இது ரிலேட்டடான எல்லா சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்குமான பதிலாக இந்த பதிவு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். உலக வரலாற்றில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லா நாடுகள்லையுமே தனிநபர் ஆட்சி, மன்னர் ஆட்சி நடந்துகிட்டு இருந்த காலகட்டம் அது. அந்த சமயத்தில் தென்னிந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப வலிமையான ஆட்சியாளராக இருந்தார் ராஜேந்திர சோழர். ராஜேந்திர சோழர் யாருன்னா அந்த ராஜராஜ சோழர்ன்ற மகன். அவருக்கு கங்கை கொண்ட சோழர் அப்படின்ற ஒரு ஃபேமஸான பேர்லாம் கூட இருக்குது. ரொம்ப பிரபல்யமான ஒரு சோழ மன்னர் அவர். அந்த மன்னர் செஞ்ச ஒரு காரியம் வரலாற்றில் ரொம்ப ஆதாரபூர்வமாக பதிவு செஞ்சுருக்கு. அதை யாராலையுமே மறுக்க முடியாது. கங்கை கொண்ட சோழராக புகழ்பெற்ற ராஜேந்திர சோழர் தமிழ் மக்களை, தமிழர்களை எல்லாம் படை திரட்டிட்டு கடல் ரீதியாக, கடல் மார்க்கமாக பயணம் செஞ்சு கிட்டத்தட்ட எத்தனையோ நாடுகளை கைப்பற்றி ஆட்சி புரிஞ்சார். இன்னைக்கு இருக்கிற இலங்கையாக இருக்கட்டும், இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா, கம்போடியா மாதிரியான எத்தனையோ நாடுகளை ராஜேந்திர சோழர் கைப்பற்றி ஆட்சி புரிஞ்சார். இது சம்பந்தமாக நெட்வொர்க்கில், இன்டர்நெட்ஸில், சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு வருது, ஒரு வீடியோ வருது அப்படின்னா அதுக்கு மக்களோட ரியாக்ஷன், கமெண்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தமிழர் ஒரு மாஸ், தமிழர் எப்படி, இதுதான், இவர் தான் உண்மையான தமிழர், தமிழர் பிளட்டு, சோழர்கள் மாஸ், இப்படி தான் தமிழர்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு பெருமை பாராட்டி அவ்வளோ ஒரு கர்வத்தோட தமிழண்டா அப்படின்ற மாதிரியான பதிவுகள்லாம் இந்த ராஜேந்திர சோழரை பற்றி நம்மளால் பார்க்க முடியுது இல்லையா? அதே நேரத்தில், அதே காலகட்டத்தில் இந்தியாவை வந்து ஆட்சி செஞ்ச முஸ்லீம்கள், இந்தியாவை கைப்பற்றி இந்தியாவை ஆட்சி செஞ்ச முஸ்லீம்களை பற்றி எப்படி குறிப்பிடுவாங்க? முஸ்லீம்கள் வந்தேரிகள், முஸ்லீம்கள் நம்மளை கொடுமைப்படுத்திட்டாங்க, முஸ்லீம்கள் நம்மளை அடிமைப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. எங்க நம்ம ஆள் ஒருத்தர் வெளிநாடுகளை போய் கைப்பற்றும் போது நமக்கு அது பெருமையாக இருக்குது. அதே காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு வெளிநாட்டில் வாழ்ந்த ஒரு முஸ்லீம் மன்னர் நம்ம மண்ணை வந்து ஆட்சி பண்ணும்போது, கைப்பற்றும் போது நமக்கு அது வலிக்குது, அது நமக்கு பிடிக்கல, அது நமக்கு தொந்தரவு கொடுக்குது அப்படின்னா இது முழுக்க முழுக்க மதம் சார்ந்த ஒரு மத வெறுப்பு மட்டும்தான். உண்மையாகவே அவர் ஒரு முஸ்லீம் மன்னர் அப்படின்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் அந்த பாபர் மாதிரியான எத்தனையோ புகழ்பெற்ற பிரபல்யமான வீரர்கள் எல்லாரையுமே இன்னைக்கு இழிவாக எத்தனையோ மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்றைக்கி எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் இந்தியாவில் இஸ்லாம் வாளால் தான் பரவிச்சு, இந்தியா மக்கள்கிட்ட வந்து நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்குங்க, முஸ்லீம் ஆயிருங்க, இல்லாட்டி நீங்கள் இறந்து போயிடுவீங்க, உங்களை நாங்கள் கொன்றுவோம் அப்படின்ற மாதிரி நிர்பந்திச்சதுனால தான் இன்றைக்கி இந்தியாவில் இஸ்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி மாற்று மத நம்ம சகோதரர்கள்லாம் நம்ம மேலே பழி சுமத்துறாங்க. அதற்கான பதிலை நம்ம கொஞ்சம் லாஜிக்காகவே யோசித்து பாருங்களேன். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் முஸ்லீம் மன்னர்கள் 800 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அவங்களோட கருத்துப்படியே உண்மையாகவே வாளை வச்சு நீ முஸ்லீம் ஆயிடு, இல்லாட்டி இறந்து போயிடு, செத்துரு, நான் அவனை கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி பரப்பியிருந்தா இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியாவில் மெஜாரிட்டி பாப்புலேஷனாக கிட்டத்தட்ட 85% மாற்று மதத்தினர் தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வாழ்ந்திருக்க முடியுமா? அந்த அளவுக்கு மாற்று மதத்தினர் இந்தியாவில் இருந்திருக்க முடியுமா? 800 வருஷம் நீ முஸ்லீம் ஆயிரு, இல்லாட்டி நீ இறந்து போயிரு, செத்துரு, அந்த மாதிரியான ஒரு ஆட்சி இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு சமுதாயம் கொண்டு வந்துருச்சு அப்படின்னா இன்னைக்கு நம்ம முஸ்லீம்கள் எவ்வளோ பேர் இன்னைக்கு இருந்திருப்பாங்க இந்தியாவில்? நிச்சயமாக முஸ்லீம்கள் அப்படிலாம் இந்தியாவில் கொண்டு வரவே இல்லைங்க. இஸ்லாம்ங்கிறது அந்த மன்னர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே இந்தியாவில் வந்துருச்சு. இஸ்லாமியர்கள்ங்கிறவங்க இந்தியாவில் பூர்வீக குடிகள்னு நம்ம சொல்லலாம். ரீசெண்டாக சமீபமாக நான் சிறுவர்களோட புத்தகங்களை புரட்டும் போது ஒரு விஷயத்தை கவனித்தேன். ஸ்கூல் பாடத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை கவனித்தேன். சோசியல் சயின்ஸ் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு விஷயத்தை கவனித்து நீங்களும் பாருங்கள். அதாவது இந்தியாவில் அந்த நம்ம முஸ்லீம் மன்னர்கள் வெளிநாடுகள்லேருந்து ஆட்சி புரியறதுக்காக வர்றதை முஸ்லீம்கள் படையெடுத்தனர். பாபர் படையெடுத்தார், காபூல்லேருந்து பாபர் படையெடுத்தார் டெல்லியை நோக்கி. அந்த முஸ்லீம் மன்னர் இந்தியாவை நோக்கி படையெடுத்தார் அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அதே இந்தியாவை இந்தியர்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்த வந்த ஆங்கிலேயர்கள் வருகை புரிந்தனர்னு பதிவு பண்ணுறாங்க. புத்தகங்களில், சிறுவர்கள் படிக்கிற புத்தகங்களில் ஆங்கிலேயர்கள் வருகை புரிந்தனர்னு பதிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவுக்கு ஒரு சூப்பரான பெஸ்ட்டான உண்மையாகவே இந்திய வரலாற்றிலேயே சிறப்பான இந்தியாவுக்கு ஒரு ஆட்சியை கொடுத்தவங்கன்னா அது முஸ்லீம் மன்னர்கள் தான். அப்படிப்பட்ட முஸ்லீம் மன்னர்கள் வந்ததை இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் படையெடுத்தனர்னு பதிவு பண்ணுறாங்க. இது கிட்டத்தட்ட மறைமுகமாக அந்த சின்ன பசங்களுக்கு சின்ன வயசுலேயே ஒரு மத வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு வார்த்தைகள் தான் இதெல்லாம். நீங்கள் ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள். இன்றைக்கி வெளிநாட்டவர்களை பொறுத்தவரை இந்தியர்களோட அடையாளமாக பார்க்குறது என்ன? தாஜ்மஹாலாக இருக்கட்டும், ஆக்ரா கோட்டையாக இருக்கட்டும், செங்கோட்டையாக இருக்கட்டும், குத்துப் மினாராக இருக்கட்டும், கிட்டத்தட்ட இந்த மாதிரி இந்தியாவுடைய அடையாளமாக விளங்குற எத்தனையோ பெரும் பெரும் ஒரு நினைவு சின்னங்களை ஏற்படுத்தி கொடுத்தவங்களே முஸ்லீம் மன்னர்கள் தான். அதாவதுங்க the great Akbar மாதிரியான பிரபல்யமான அக்பர் மாதிரியான அரசர்கள்லாம் இந்தியாவில் ஆட்சி செஞ்சப்போ தான் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமே, ஒரு மாற்றமே, ஒரு சீர்திருத்தமே வந்துச்சு. அது குற்றம் செஞ்சவங்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்கறதா இருக்கட்டும், வழிப்போக்கர்களுக்கு சரியான பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்குறதா இருக்கட்டும், சாலை வசதி செஞ்சு கொடுத்தது, தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்தது எல்லாமே கிட்டத்தட்ட முஸ்லீம்களுடைய ஆட்சியில் தான் இந்தியாவில் வந்துச்சுங்க. இந்த உண்மைகளை எல்லாம் முதல்ல நாம் முஸ்லீம்கள் விளங்கிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், வரக்கூடிய காலகட்டங்களில் இந்தியாவில் இந்திய முஸ்லீம்களுக்கு முழுமையான பாதுகாப்பான ஆட்சியை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.